Hi friends, welcome to my channel. நம்ம சேனல் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா சூப்பரான இட்லி சில்லி தாங்க. எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இட்லி சில்லி செய்கிறதுக்கு காலையில் சுட்ட இட்லியாக இருந்தால் நைட்டு செய்யலாங்க, நைட்டு சுட்ட இட்லியாக இருந்தால் காலையில் செய்யலாம். இது நான் வந்து மார்னிங் செஞ்ச இட்லிங்க, ஈவினிங் தாங்க செய்ய போகிறேன். நல்லா இட்லிலாம் எடுத்துகிட்டு இந்த மாதிரி குட்டி குட்டி பீஸாக ஒரே மாதிரி வர மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேங்க. இப்போ இதை பொரிக்கிறதுக்கு வானலில் கொஞ்சமாக எண்ணெய் எடுத்துக்கலாங்க. பொரிக்கிற மாதிரி எண்ணெய் எடுத்துக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா கட் பண்ணி வச்சுருக்க இட்லி எல்லாத்தையும் நம்ம இதில் சேர்த்துக்கலாம். எவ்வளோ இந்த வானலில் போட முடியுமோ அந்த அளவுக்கு போட்டுக்கலாங்க. நல்லா இந்த அளவுக்கு வர மாதிரி எல்லா இட்லியும் நம்ம பொரித்து எடுத்துக்கலாங்க. இப்போ எல்லா இட்லியும் இந்த மாதிரி பொரித்து எடுத்தாச்சு. இப்போ வானலில் இந்த கரண்டியில் ரெண்டு கரண்டி அளவுக்கு எண்ணெய் எடுத்துக்கலாங்க. கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலப்பருப்பு எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். இதில் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா ரெண்டு பெரிய வெங்காயம், நாலு பச்சை மிளகா குட்டி குட்டியாக கட் பண்ணி இது கூட சேர்த்துக்கலாங்க. இதெல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா ஒரு கொத்து கருவேப்பிலை இது கூட சேர்த்துக்கலாங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டில் நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா இந்த மாதிரி வதக்கி விட்டுடலாங்க. ரெண்டு தக்காளியே இந்த மாதிரி பேஸ்ட் மாதிரி அரைச்சி இது கூட சேர்த்துக்கலாங்க. தக்காளி எல்லாம் நல்லா வதங்கட்டும். நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுருங்க. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. இப்போ இது கூட சேர்த்துறதுக்கு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், ரெண்டு ஸ்பூன் தனியாத்தூள், கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், கரம் மசாலா தூள் ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு எடுத்துருக்கேங்க. அதில் இது கூட நம்ம சேர்த்துக்கலாம். மசாலா எல்லாம் தக்காளி வெங்காயத்தோட நல்லா கலக்கிற மாதிரி நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுருங்க. நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு மசாலா எல்லாம் பச்சை வாசனை போகிறதுக்காக ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி இது கூட சேர்த்துக்கலாங்க. தண்ணி சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுறலாங்க. தண்ணியெலாம் நல்லா ட்ரை ஆகட்டும். நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு பாருங்கள், தண்ணியெல்லாம் நல்லா ட்ரை ஆகி நல்லா சுண்டி வந்துருச்சு பாருங்கள். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம பொரித்து வச்சுருக்கோம் இல்லைங்களா இட்லி, அதை நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். கலருக்கு நான் எந்த பவுட்ரு யூஸ் பண்ணலைங்க, நார்மலாக நம்ம மசாலாவில் இருக்கிற பவுட்ரு தான். நீங்கள் என்ன கலர் பவுட்ரு வேணுன்னா கலர் பவுட்ரு யூஸ் பண்ணிக்கோங்க. இட்லி எல்லாத்தையும் இந்த மாதிரி சேர்த்துட்டு மசாலா எல்லாம் இட்லி ஃபுல்லாக ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுருங்க. எப்போவும் இட்லி ஒரே மாதிரி சாப்பிட்டு உங்களுக்கு போர் அடிச்சுன்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இது கூட வெஜிடபிள்ஸ் கூட சேர்த்துக்கலாங்க. நான் சிம்பிளாக இந்த மாதிரி செஞ்சுருக்கேன். உங்களுக்கு என்ன மாதிரி வேணுமோ அந்த மாதிரி செஞ்சுக்கோங்க. இது மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். கடைசியாக மல்லித்தழை தூவி இறக்கிடலாம். Thank you.